40 வருஷமா இருக்கிறேன் சார். எனக்கு மேரேஜ் ஆகி 23 வருஷமா இங்கே தான் இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி இருந்து எங்கள் மாமியார் எல்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க. அது நம்பி தான் இப்பதான் லோன் போட்டு கட்டணும் சரியா. வீட்டு நான் வீடு லோன் விடல இல்லை, லோனு கூட அடியில சார். இப்போ எனக்கு எங்கேயுமே இடமே இல்லைன்றாங்க.
அம்மா, உங்களுக்கு எதாவது மாற்று
எனக்கு இல்லையா சார்? அது கூட நான் பால் இல்லை வேலை செய்யறேன். நீ எனக்கு
உங்களுக்கு எத்தனை பசங்க?
ரெண்டு பையன் சார்.
இல்ல, முதல்ல நீங்க வீடு கட்டும்போது என்ன சொன்னாங்க?
வீடு கட்ட சொல்லி எதுவுமே சொல்ல சார். யாருமே எதுவுமே அப்ஜெக்ஷனே பண்ணல சார். லோன் போட்டு கட்டணும்ல, அப்பயும் சொல்லி இருந்திருக்கலாம், இது வந்து கோயில் இடம் தான் கட்டாதீங்க அப்படின்னு. ஆனா எதுவுமே சொல்லல சார். இவன் தான் என் பெரிய பையன், சின்னவன் வெளியே படிக்கிறான்.
எவ்வளோ லோன் வாங்குனீங்க, எவ்வளோ கட்டுனீங்க?
5 லட்சம் சார். 5 லட்சத்துக்கு ஒன்றும் லோன் அடியில சார்.
நல்லா அதை விடுமா.
அப்படியே இருக்கிறோம். ஆனா அந்த கோயில் பிக்கப் பண்ணாலும் எங்களை வெளியில ஏற்றுறாங்க. எங்களுக்கு இது வரையும் மாற்று இடம் எதுவுமே கொடுக்கல. நீ போ தருவேன். நாங்க எந்த உத்தரவாதத்துல போறது? எல்லாம் ஒவ்வொரு குழந்தைங்க ரெண்டு ரெண்டு குழந்தைகளை வச்சுட்டு நாங்க எங்க மாற்று இடம் தருவாங்க? நீ நம்பி நாங்க போறோம். ஆனா இதுவே கண்டி தரல, நாங்க சத்தியமா செத்துருவோம். எழுதி வச்சு சாவோம். கோயில் மேலையும் இந்த நிர்வாகத்து மேல மொத்தமா எழுதி வச்சுட்டா சாவோம். இதுல வந்து எந்த மாற்றமும் கிடையாது. இன்னைக்கு நான் தெருவுல போய் நிக்கிறேன். நாங்க வாடகைக்கு போனா என் தாலி எடுத்து காட்டு, நான் என்ன கேஸ்ட்னு கேக்குறாங்க. தாலி எடுத்து காட்டு கேக்குறேன். அந்த நிலைமையில எங்களை ஊர் மக்களை விட்டாங்க, அதிகாரியை விட்டாங்க. நாங்க எங்க போறதுன்னா?
உங்களுக்கு ரேஷன் கார்டு எல்லாமே
எல்லாமே இருக்கு. Ration card, Aadhaar card, voter ID, current bill, வீட்டு வரி 40 வருஷமா கட்டுற ஒவ்வொருத்தவங்க. இந்த கோயில் கட்டுறது எங்க அப்பா எங்க தாத்தா போய் கட்டின கோயில் அது. அன்னைக்கு நாங்க தேவைப்பட்டு இன்னைக்கு நாங்க தேவைப்படலையா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. மக்கள் தான் எங்களுக்கு ஒரு வழி காட்டணும். அதிகாரி விட்டுட்டாங்க, ஊர் ஆளுங்க விட்டுட்டாங்க, யாருமே எங்களுக்கு இல்ல. நாங்க இன்னைக்கு கோயில் வாசல் நிக்கணும். கோயில் வாசல்ல கூட யாரும் எங்களுக்கு தருவாங்க? அங்கிருந்து 10 போலீஸ் வர கைத்த பிடிச்சி தர. நாங்க எங்க போறது சொல்லுங்க? நீங்க தான் எங்களுக்கு ஒரு வழி சொல்லணும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.